ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் எயிட் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்கு பாக்யலட்சுமி சீரியல். இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் போலீஸ் ஸ்டேஷன் சீக்வன்ஸ் அப்புறம் கோர்ட் சீக்வன்ஸ்லாம் வரப்போகுது அப்படின்ற விஷயத்த நேற்றே ஷேர் பண்ணியிருந்தேன். Because shooting ஸ்பாட்லேருந்து நிறைய அப்டேட்ஸ், கோபியை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க போல. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து நம்ம கோபி இருக்காங்க இல்லையா, சதீஷ் சார், அவங்க வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு த்ரோட் ப்ராப்ளமே வந்துடுச்சா, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்காகவே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸாகவே அவருக்கு வந்து சீரியலில் ரொம்பவே எமோஷ்னலான சீக்வன்ஸ், அப்புறம் தொண்டையை வச்சு கத்தி கத்தி பேசுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி சீக்வன்ஸ் இருக்குது. ஸோ கத்தி கத்தியே தொண்டை அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அப்கமிங்கில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் எபிசோட்ஸ் வந்து வேற லெவலில் பட்டையை கிளப்ப போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம்.
அதுவுமே அவருக்கு இருக்க போர்ஷனை விட மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய சீக்வன்ஸ் இருக்கு போல.
நண்பர்களே, மக்களே, கண்ணுங்களா, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஸோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கெஸ் பண்ணுவோம். அண்ட் அவங்க அங்கே ஷேர் பண்ணியிருந்த வீடியோவை இங்கே வந்துட்டு உங்களுக்காக ஷேர் பண்ணி.
நல்லா இருக்க என்னோட நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசிகள். இப்போதான் கொஞ்சம் த்ரோட் பரவாயில்ல. என்னன்னா ஏழு நாளாக கண்டினியூஸ், ஏழு எட்டு நாளாக கண்டினியூஸாக பயங்கர எமோஷனல் சீன்ஸ், கத்தி கத்தி பேசி, ஸோ இந்த ஜுரத்துலேயும் சளியிலையும் தொண்டை கம்ப்ளீட்டாக அவுட். என்வே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பத்து பதினஞ்சு எபிசோடு பாக்யலட்சுமி சீரியல் பட்டையை கிளப்ப போகுது. எல்லாருமே எல்லாருமே பட்டையை கிளப்ப போகிறாங்க. சொல்லப்போனா எனக்கு ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. ஓகே, பாருங்க, ரசிங்க, முடிஞ்சா எனக்கு காமெண்ட்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. I love you all of you. Have a beautiful day. Jai Hind.